ஆட சொல்லுங்கக்கா, என்னக்கா இழுக்கிறியல? எனக்கே ஆத்திரமாக தான் இருக்குது பாருங்க. என்னத்தை நான் குடும்பம் பண்ணணும்னு இருக்கு எனக்கு. என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சனோ அன்னையிலேருந்து போகும்போதும் வரும்போதும் இப்படி எட்டி பார்க்கறது, என்ன பண்ணுறான்னு பார்க்கறது, யார்கிட்ட போன்னு பேசுகிறான்னு கேட்கறது, ஒட்டு கேட்குதுக்கா. ஒட்டு கேட்குதுக்கா இந்த பொம்பளை. நான் என் பெட்ரூமில் இருந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டு தாங்க்கா பேசுகிறேன் பேச்சு. எங்கள் அம்மா, என் தங்கச்சி, சொந்தக்காரங்க கிட்டலாம் நான் பேசுகிறத போய் ஒட்டு கேட்குது இந்த பொம்பளை. எப்படியாப்பட்ட ஆளாக இருக்கும் நீங்களே பாருங்கள். ஒட்டு கேட்டுட்டு என்ன சொல்லுது? ஒரு நாள் எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அம்மா அம்மா ஒரு 50,000 காசு இருந்தால் போடு, நாளைக்கு உங்கள் அப்பா என்னமோ வருதான், அந்த பணத்தில் சேர்த்து போட்டு விட்றாரா உனக்கு, ஒரு 50,000 இருந்தால் போட்டு விடு அப்படின்னு கேட்டாங்க. நான் கேட்டேன், எதுக்குமா இவ்வளவு காசு, என்னம்மா என்னம்மா வேலை அப்படின்னா, உனக்கும் உன் புருஷனுக்கும் அந்த என்னது உக்காந்துக்கிட்டு போகிறோமே பாத்ரூமு டாய்லெட்டு அது கட்டுறாரு, பணம் இருந்துச்சு கையில் கொண்டு போய் ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு கை மாத்தா கொடுத்துக்கிட்டு வந்துட்டேன், அதனால் நம்ம பொண்ணுக்கிட்ட கேட்டு பாரு, அவள் என்ன சொல்கிறா, இருக்குதுனாலும் வாங்கு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாருமா உங்கள் அப்பான்னு எங்கள் அம்மா சொல்ல. அப்படியாம்மா, அதனால என்னம்மா நாங்கள் வந்தால் போவா இருக்கிறதுக்கு தரமாக கட்டுறீங்க, நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு பார்த்துட்டு உனக்கு நான் போட்டு விட்றேம்மான்னு சொன்ன பாருக்கா. ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு எரிச்சலாக தான் வருது இன்றைக்கி நினச்சாலும். அப்படியே ஏந்திரிச்சி கதவை திறந்துட்டு வெளியில் போகிறோம், காதை வந்து செவுத்து அந்த கதவு ஓரத்துலேயே வச்சுக்கிட்டு நிற்கிதுக்கா, திறந்தது கூட தெரியாத. ஐயையோ நான் என்னத்தை சொல்லுவேன்ட்டு, அத்தை என்னத்தை பண்ணுறீங்கன்னு கேட்டால், ஐயோ என் அம்மா அதை கேட்குற காதை இடித்து போய் உன் கதவு ஓரத்தில் நின்றுக்கிட்டான் அப்படியே அப்படின்னு மாற்றி பேசுது. சரி ரைட்டு, இதுக்கிட்ட என்னத்தை பேச முடியும்ட்டு நான் கம்முன்னு போயிட்டேன். அப்புறம் கிச்சனுக்குள்ளே போயிட்டு டீ கேட்டதுன்னா டீ போட்டு கொடுத்துட்டு நேராக பெட்ரூமில் வந்து என் கதவை திறந்தேன். பீரோ கதவை திறந்து புடவை ஏதாவது இருக்குதா கோயிலுக்கு கட்டிக்கிட்டு போவோம்னு பார்த்தா பக்கு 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 பக்குன்னு வேக்கு பக்குன்னு உடையாந்து கதவை திறந்து, என்ன என் மாமன் எங்கெங்கே காசு வச்சிருக்கான்னு பார்த்து எடுக்கிறதுக்கா கதவை திறக்கிற, பீரோவை எதுக்கு திறக்கிற நீனு, அவன் இல்லாத நேரமாக பார்த்து எதுவாக இருந்தாலும் அவன்கிட்ட இருக்கும்போது கேளு சொல்லு. உடனே எங்கள் அப்பா அம்மா வீட்டிலேருந்து போனை போட்டாங்கன்னா இவன் எங்கே காசு இருக்குது எவ்வளோ காசு இருக்குன்னு தேடி பெறாஞ்சு போட்டு விட்றா போல இருக்கு காசெல்லாம். இப்படி தான் ஆத்தா அப்பா வீட்டுக்கு செஞ்சு அழிக்கிறீங்கடி வந்த வாழ வந்தவங்கன்னு ஒரு நாள் சொன்னிச்சு பாரு வார்த்தை. ஏ அப்பாடியோ ஒன்றும் சொல்ல முடியலக்கா எனக்கு. நான் அதோட அந்த வார்த்தை கேட்டதோட நிறுத்திவிட்டேன். அதுலேருந்து வச்சது தானே இது எனக்கு பெரிய வேணை. ஐயோ என்னடி சொல்கிற, ஏ கடவுளே, ஃபோனில் பேசுனதுக்கேவா கொடுத்துருவாங்களாம்? ஏட்டி இந்த பொம்பளைவெல்லாம் நினச்சிக்கிட்டு என்னதான் நினைக்கிறாளோட தெரியலை. இந்த மாதிரி இவ்வளோ ஒன்று மனசுக்குள்ள போட்டு நினச்சிக்கிட்டு எப்போ அப்பா அத்தா போனு போட்டாலும் இவங்கெல்லாம் பணம் காசு கேட்கத்தான் போன் பண்ணுறாங்கன்னுட்டு இந்த கிழவிவளாக சேர்ந்து ஒரு முடிவை கட்டிக்கிட்டு நம்ம கையில் காசு பணத்தை கொடுக்காத அளவுக்கு மௌனம் எல்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு காசு பணத்தெல்லாம் வாங்கி சொருவி வச்சுக்கிறாளுவோ. அப்புறம் இவ்வளோ பெற்ற புள்ளியோ வந்ததுன்னா எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சு அனுப்புறது. எனக்கு இதே பெரிய தொல்லையாக தாண்டி இருக்கியா மொட்டைச்சிக்கிட்ட, என்ன பண்ணுறது? ரொம்ப நாளாக அந்த பிரச்சனை இருந்துச்சு. இப்போ தான் என் மவளுக்கு மாப்பிள்ளைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சரி இனி எல்லாம் நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கு செஞ்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எல்லாம் அதுவும் வளர்ந்துருச்சு, நம்ம பேர பிள்ளைகளுக்கு செய்யணும், இனிமேல் சேர்த்து வைக்கணும்னு இப்போ தான் என் மாமியாருக்கு புத்திமதி வந்திருக்கு. புத்தி என்னத்தை நான் சொல்ல. சரி, ஆனால் உன் மாமியார் என்ன டீ பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு அம்மா கதை கரவா கழிச்சிருக்கு உன்னைய.
உனக்கு தெரியுமா தெரியாதா? உன்னை பற்றி உம்மா கதை பேசிக்கிட்டு கிடக்குறாங்க, ஊரே பேசிட்டு கிடக்குது. நீ என்ன நீ இப்படி இருக்கிற ஒன்று கூட தெரிஞ்சுக்காம? ஐயா ஐயா, என்னடி என்னக்கா சொன்னாங்க? என்ன இப்படி சொல்றிய? என்னை பற்றி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து பேசுனுச்சா? ஆ என்னவா? அட கடவுளே, என்னை பற்றி தான் இந்த ஊருக்குள்ளே எந்த பேச்சும் வராத இருந்துச்சு. நல்லவன் நல்லவனு போகிற இடமெல்லாம் சொல்லி சொல்லி வச்சுப்புட்டு இன்றைக்கி என்னை பற்றி கேவலம் பேசிருக்காள் அந்த பொம்பளை. இவ்வளோ என்னதான் செய்யறது? எரிச்சலாக தான் வருது இவ கூட இருக்கிறதுக்கு. நானே என் புருஷன்கிட்ட சொல்லி எப்போ சொல்லிவிட்டேன், இந்த பொம்பளை கூடலாம் என்னால் இருக்க முடியாது, ஒழுங்காக தனி கொடுத்துட்டு கூட்டு போங்க, நான் நல்லபடியாக இருக்கணும்னு அங்கே போவேன். நான் மாசமாக இருக்கும்போதே இதை திங்கிறா அதை திங்கிறா, எங்கள் அப்பா அத்தா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே ஆளில் தான் எக்கா போடுவேன். எங்கள் அப்பா அம்மா அண்ணா நம்ம பொண்டாட்டி தம்பி தங்கச்சி எல்லாம் குடும்பத்தோடு பார்க்க வர்றாங்க. ஒரு ஒரு நாளைக்கு அவ்வளவு பழம், முறுக்கு, மிச்சரு, பிஸ்கட்டு, பூவு, காசு, பிரெட்டு பாக்கெட் எல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்கத்தான். இந்த பொம்பளைக்கு பயந்துக்கிட்டே மூளையிலே வச்சிட்றது, ஆள்லேயே கிடக்கும் அது பிட்டிலே. அப்புறமா என்ன பண்ணுறது, பழத்தை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு ஜூஸ் போட்டு குடிக்கணுமே. அப்புறம் உள்ளே இருக்கிற பிள்ளைக்கு என்ன தான் ஆதாரம் சத்து சொல்லு பார்ப்போம். அது செஞ்சோம்னு வச்சுக்க, வாங்கிட்டு வந்தது அப்பா அத்தா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்ததை வச்சு தின்னுப்புட்டு எப்படி எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கிறா பத்தியா, எப்படி எடுத்து நாலு கொடுக்குறாளா பாரு. இப்படி தான் அக்கா பேசுது அந்த பொம்பளை. அப்படியே கிடக்கு, வாசல்லையே கிடக்கு, எடுத்துகிட்டு வந்து வச்ச இடத்துலையே கிடக்கு. நான் என்ன எடுத்து திங்காதன்னு சொல்கிறேன்னா என்ன பண்ணுறேன் சொல்லுங்க பார்ப்போம் நீங்களே. இந்த மாதிரி ஒரு மோசமான பொம்பளை எங்கிட்டும் பார்க்க முடியாது. ஒரு ஒருத்தி ஒரு சில பொம்பளை ஒன்று கொடுக்கலன்னு சண்டை போடுவாளோ, இல்லை கொடுக்க மாட்டேங்கிறான்னு சண்டை போடுவாளோ. இந்த பொம்பளை கொடுத்தாலும் சண்டை போடுறா, கொடுக்கலனாலும் சண்டை போடுறா. என்னத்தை நான் பண்ணுறது? இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு பெரிய தலைவலி கோலமாக இருக்குது. என்ன சொல்லிச்சு சொல்லுங்க. ஆட இதை தாண்டி பேசிக்கிட்டு இருந்தா உன் மாமியா. என்னமோ ஒரு டீ போட்டு கொடுக்க மாட்டியா? டீ போட்டு கொடுக்கறதா இருந்தா அந்த பாலில் நீங்கள் எல்லாம் திக்காக போட்டு குடிச்சுப்புட்டு அவளுக்கு தண்ணியை ஊற்றி கலக்கி வைப்பீங்களாம். அப்புறம் பழம் அந்த தீனியெல்லாம் வாங்கிட்டு வந்தாக்கா மொத்தத்தையும் கொண்டு போய் உள்ளே ரூம்குள்ளே வச்சு பூட்டிக்குவியாம, ஒன்று கூட கொடுக்க மாட்டியான். கறி குழம்பு சோறெல்லாம் ஆக்கணுன்னா அப்படியே தண்ணியை ஊற்றி வெறும் குழம்பா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பியான். இதெல்லாம் அந்த பொம்பளை ஊர் ஊரா சொல்லி ஒப்பாரியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறா. இன்னைக்கு உன் மாமியாருக்கும் உன் மாமனாருக்கும் இந்த சண்டை கட்ட நடந்ததாமா? ஆ ஏட்டி சொல்லு பார்ப்போம். அட ஆமாம், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்ததுவோ. என்னத்தை நான் சொல்ல, வந்து தடுக்கிறதுக்கு நான் வரலன்னா நானே வயிற்று பிள்ளைக்காரி. என் மேலே ஒரு அடி விழுந்தா நான் என்ன பண்ணுறது? என் புருஷங்காரனும் இங்கே நான் ஆஸ்பத்திரி கூட்டு போவேன். நான் அப்படியே உழுந்து கடந்தனால இந்த பொம்பளை செத்தா செத்தா போறான்னு உட்காந்துருப்பா. இந்த பொம்பளை பொல்லாத படுபாவி. நான் என்னத்தை போய் தடுத்தோம்னு நான் என்னக்கிட்டு வேடிக்கை பார்த்தோம். அதெல்லாம் போய் சொல்லியிருக்கிறாள் இந்த பொம்பளை. என்னத்தை நான் சொல்கிறது? இந்த மாமியால் ஒன்னாலே அவ்வளோ புத்திய காட்டுறாளோ, என்னத்தை பண்ணுறது? ஷோ கடவுளே. இது மாதிரிலாம் போய் சொல்லியிருக்குது இந்த பொம்பளை ஊருக்குள்ளே. ஊரில் இருக்கிறவங்கள என்ன மதிப்பாளோல, சல்லி காசுக்கு என்ன மதிப்பாளோல? எம்மா வேதனையாக இருக்குது பாருக்கா. மாசமாக இருக்குன்னு கூட பார்க்காத என்ன என்னால சித்திரவதை பண்ணுறா தெரியுமா? பேப்பரை கிழிச்சு போட்டு ஒரு முறத்தை எடுத்து கூட்டிட்டு அப்போ தான் சுகப்பிரசவம் ஆகும்ன்றா. துணியை அடித்து துவைச்சு காய போடுறீன்றா. மேலே போய் காய வச்ச துணியை எடுத்துக்கிட்டு வான்றா. படி ஏறி இறங்குறது நல்லதான். இப்படி நட நட்டு என்ன என்ன சித்திரவதை பற்றி தொலைறா தெரியுமா? சரி, நம்ம பிள்ளைய நம்ம நல்லபடியாக பெற்று எடுக்கிற வரைக்கும் நம்ம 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 நல்லபடியாக இருப்போம், சொல்கிறத கேட்டுக்குவோம்னு. என்ன ஆயிடுச்சு இந்த பொம்பளை ஆட்டு சோரட்டி என் புருஷங்கிட்ட காசை கொடுத்து வாங்கிட்டு சொன்னாக்கா நான். நல்லா கேட்டுக்குங்க.
வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வாங்க, எனக்கு ரத்தம் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க டாக்டரு. சோரட்டி வாங்கிட்டு வாங்க, நான் சுட்டு நான் கொஞ்சம் வறுத்து தின்னுக்கிறேன். அப்புறம் மிச்சத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள் அம்மா அப்பாவுக்குலாம் கொடுத்துருங்க. இந்த மற்றது எதுவும் குடலுக்கும் தனி அதெல்லாம் அந்த விற்கிற கறி கிரி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க, அவங்க சாப்பிட்டோன்னு சொல்லி நல்ல மனசுக்கு காசு கொடுத்தேன் பாருங்க. கறி அத்தனை கிலோ ஆட்டுக்கறி என்ன விலை சொல்லுங்க பார்ப்போம். அத்தனை கிலோ ஆட்டுக்கறி ப்ளஸ் ரெண்டு அது என்ன சோரட்டி வாங்கிட்டு வந்தார். சரி ரெண்டா இருக்கே, நம்ம எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்குவோம் அப்படின்னு வறுத்து எடுத்து வச்சுட்டு உள்ளே வந்து இந்த இப்போ கை கால்லாம் கழுவிட்டு மூஞ்சி தொடச்சிட்டு போய் ஒரு தட்டில் சோத்தை போட்டு அந்த சோரட்டை எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்றான். என்ன தெரியுமா கேட்குது என் மாமியா, இங்கே யாரு நீ என்ன உங்கள் அப்பா அத்தா வீட்டில் உனக்கு நல்லா தான் போட்டு வந்து எதுவும் சமைச்சு கமைச்சு கொடுத்து வளர்க்கலையே உன்னைய, நீ என்ன நீ வெறி கொண்டத்தனமாக போய் உள்ளே போய் சமைச்சு வச்சதை ஒண்டிமா போட்டுக்கிட்டு திங்கிறியே, நீ எல்லாம் என்னடி ஆளு வெறி பிடிச்சி நிற்கிறியாட்டி திங்கிறதுக்கு, இந்த மாதிரி அண்ணன் வெறி பிடிக்காதட்டின்னு கேட்குறாடி அம்மா. நான் சொன்ன அத்தை அத்தை அதுக்காகலாம் சாப்பிடாம இல்லை, எங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சோரட்டி நம்ம ஆட்டுக்கறி கோழிக்கறி எல்லாம் தான் வாங்கிட்டு வருவாங்க. இதுக்கு ரத்தம் இல்லைன்னு சொன்னாங்க டாக்டர், அதனால் சாப்பிட்டேன் அதுக்கு. ஆமாம், நாங்கள் மட்டும் என்ன சத்தோட கிடக்குறோம், ஆளுக்கு வர வைக்கிறதுன்னு என்கிட்டே போட்டிக்கு வந்தது தெரியுமா அது. அதுலேருந்து நான் ஒன்றுமே இதுக்கு கொடுக்குறதும் இல்லை ஒன்றும் பண்ணுறதில்ல தெரியுமா. ஐயோ அப்பா, ஒரு மாசமாக இருக்கிறவ சோரட்டி தின்றது நியாயம், தின்னதுக்கு இப்படி கேட்டிருக்கிறா பத்தியா உன் மாமியார். ஏச்சி இவளெல்லாம் நல்லா எங்கிட்ட தோரத்தி விடலாம்ல டீ. இவளை வச்சுக்கிட்டு எப்படி தான் நீ நிம்மதியாக இருக்கிறன்னு எனக்கு தெரியலையே. இந்த லட்சணத்தில் இவ வர ஊருக்குள்ளே போய் என்ன மாரி மாமியார் கிடைக்க அவள் கொடுத்து வைக்கணும், அவள் எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறா, எங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறா, நல்ல சோறு போட மாட்டேங்கிறா, நல்ல ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா, டீ போட்டு கேட்டால் தண்ணியாக போட்டு கொடுக்குறா. இது மாதிரி எனக்கு வந்து அமையணும். ஒன்றும் இல்லாத வீட்டில் பொண்ணு எடுத்தேன், என்னை ஏதோ சரி நல்ல பொண்ணாக இருந்தால் போதும்னு எடுத்தோம். அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி என்னம்மா தெருவே சிரிக்குதே. ஏட்டி உன் வீட்டில் என்னடி பணம் காசெல்லாம் ஒன்றும் இல்லையே, நார்மல் குடும்பம் தானா நீங்களும்? ஆமாம் சொல்லியிருக்குமே இது ஊருக்குள்ளே, என் வீட்டில் ஒரு ரூபாய்க்கு வழி இல்லை, எல்லாம் நாங்கள் தான் போட்டு கட்டிக்கிட்டு வந்தோம், பொண்ணு கொடுத்தா போதும்னு நாங்கள் வந்தோம்னு சொல்லியிருக்குமே இந்த பொம்பளை. அல்ல உன் வல்ல பொய் அக்கா. எங்கள் வீட்டில் எனக்கு 5 ஏக்கர் மெயின் பைபாஸில் எழுதி கொடுத்துருக்குறாங்க, என் பேரில் இருக்குது தெரியுமா? எத்தனை பவுனு? 50-60 பவுனு ஏதோ எங்கள் அப்பா அம்மாவுக்கு முடிஞ்சதில் 50-60 பவுனு போட்டு கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாம் சீர் சனத்தி வரதட்சணை பணம் நகை நட்டு அது இதுன்னு எல்லாத்தையும் செஞ்சாங்க. அப்புறம் என்ன கேடு காலம் வந்துச்சு இதுக்கு? இது வீட்டில் என்ன வச்சிருந்துச்சான்? என்னம்மா புருஷங்காரன் வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சு 10 வீடு கட்டி விட்டானா அதில் வாடகை வாங்கிட்டு உட்காந்துருக்கு. இந்த ஆள் ஏன் புருஷன் இருக்கிறானே, இவனும் IT company IT கம்பெனின்ட்டு அங்கே போய் வேலை செஞ்சுட்டு வரான். என்ன சம்பளம் மாசானா 50,000 சம்பாதிக்கிறான். அது வயிற்றுக்கும் வாய்க்குமே சரியாக போச்சு. அப்போ என்ன பண்ணுறது நீங்கள் சொல்லு பார்ப்போம். இவ்வளோ போட்டும் செஞ்சும் எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லைக்கா. ஏன் தான் வந்து இந்த ஊரில் மாட்டணுமோ தெரில. இந்த ஊரை பார்த்தாலே பயமாக இருக்குது. இந்த ஊருக்கு ஒரு பஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுனாலும் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இதில் வர இந்த பொம்பளை டார்ச்சர் பெரிய டார்ச்சராக இருக்குது.
உங்கள் வீட்லலாம் மாமியாரோ என்ன பண்ணுவாளோ நீங்களே சொல்லுங்கள். உங்கள் மாமியாரெல்லாம் ஒரு விருந்தாடி வந்ததுன்னா எட்டி அங்கே அரிசி பருப்பெல்லாம் இருக்குது எடுத்து போட்டு சமடின்னுவாங்க. எங்கள் வீட்டு ஆளுக வந்தாங்கன்னு வச்சுக்க, இந்த பொம்பளை கரெக்டாக வந்து ஒரு படி இத்தனை பேருக்கு இது போதுன்னு இதுவே மனசால கணக்கு போட்டு இதை போட்டு வை, அரை கிலோவுக்கு மேலே வாங்காத. யாரும் வந்தாங்கன்னா அரை கிலோ வாங்குறது, யாரும் வரலன்னு வச்சுக்கா 2 கிலோ 3 கிலோன்னா கூட இந்த பொம்பளை ஒண்டிமா உட்காந்து தின்னுவாயாக்கா, கறியை மண்டுவா அப்படியே போட்டு. எங்கள் அப்பா அத்தா வீட்லேருந்து வந்தாங்கன்னா அரை கிலோ கறி ஒரு படி அரிசி போட்டு ஆக்கி அதில் 10 பேர் தின்னுட்டு போகிறதுனா எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ரொம்ப சித்திரவதை படுத்திக்கிட்டு இருக்கிறா இவளை. என்ன தான் நான் பண்ண எனக்கு கோவம் வந்துச்சுன்னா இவளை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அந்த மாரி பண்ணிக்கிட்டு திரிகிறா. இப்போ புதுசாக இந்த யார் அது, யாரோ இந்த ஊரில் ஒரு பெரிய வாயாடியாக இருக்காளாம், ஊடு ஊடாக கட்டி கட்டி வச்சுக்கிட்டு பெரிய சீனு போட்டுக்கிட்டு தெரியறாளாம். அவள் கூட என்னன்னு தெரியல, அவள் கூட பேசிக்கிட்டு 2 நாளாக போன் வருது, என்ன பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. சரி எப்படியோ கூட கட்டு ஒழியட்டும், நமக்கு அது தேவையான்ட்டு நான் இருக்கிறது. இதுவே இவ சொந்தக்காரங்க வந்தாங்கன்னு வச்சுக்க, ஐயோ ஐயோ தம்பி 2 கிலோ மீன் எடுத்துகிட்டு வாப்பா, 2 கிலோ கோழிக்கறி எடுத்துகிட்டு வா, 1 கிலோ ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு வா, அது வாங்கிட்டோம், முட்டை வாங்கிட்டோம், இப்படி வாங்கிட்டோம், அப்படி வாங்கிட்டோம், என்ன நான் வாங்கிட்டு வந்து தின்ன முடிஞ்ச அளவுக்கு தின்றது. ஏன்னா வெறி பிடிச்சதை தின்னாதுங்க, அதுமாரி அந்த ஆளுக வந்து தின்றது. தின்னு மண்டி விட்டு மிச்சத்தை தூக்கில் போட்டு எடுத்துக்கிட்டு போகிற ஆளுவ. இதெல்லாம் நல்லா இருக்குதா சொல்லு பாப்போம்க்கா, நீங்களே சொல்லுங்க. என்னமோ வேதனையாக இருக்குது எனக்கு.
எல்லாம் இந்த ஊர் உலகத்தில் இந்த ஊரில் நடக்கிறது தான் அந்த பிரியா. நான் என்னத்தை சொல்கிறது? என் வீட்லேயும் ஆரம்பத்தில் என் மாமியா அப்படித்தான். ஒரு ஒரு இது சமைக்கணும்னா படியில் அள்ளி அளந்து கொடுத்து இதை செய்யடி இன்னைக்குன்னுவா. இப்போ தான் கொஞ்சம் திருந்திருக்கிற ஆளுவோ இந்த பொம்பளைவோ. பாவம் பஞ்சவர்ண தக்காவோட மாமியாரும் அப்படித்தான். என்னமோ இந்த ஊரில் இது எத்தனை வருஷம் முன்னேறினாலும் இந்த ஊர் அப்படியே தான் இருக்கும் போல இருக்கு. கேட்டால் என் பிள்ளைய ஆண்டி ஆக்கிடாதடி, ஸோ கொடுக்குறத வச்சு ஆக்கி போடுட்டி, இல்லாததுக்கு ஆசைப்படாத, பறக்காத, என்னான பேச்சு பேசுவாளோ தெரியுமா? என்னமோ சரி அது கிடக்கட்டும். உன் மாமியா யார் அது? இந்த ஊருக்குள்ளே வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறது யார்? யார்கிட்ட பேசுவான்னு சொல்லுது யார் இது?
அட அதான்க்கா உங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் ஒரு பொம்பளை இப்போ வீடு கட்டிக்கிட்டு கிடக்குதாமே, பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கும் அவளுக்கும். அந்த பொம்பளை தான் போனை போட்டு இப்படி நான் வந்து நாயை ஒத்து விட்டேன், நாய் கடிக்க போயிடுச்சு, அவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாலோ அப்படி இப்படின்னு எல்லா கதையும் என் மாமியார்கிட்ட சொல்லி, என் மாமியார் இந்த ஊருக்குள்ளேயே சொல்லி வச்சு பிடிச்சி. அதுதான் இந்த வேலைக்கு, இந்த பொம்பளைக்கு வேலையே எப்போ பாரு. நம்ம இதெல்லாம் ஏன் அத்தை இந்த வேலை பார்க்குறீங்க, பாவம் இல்லாதெல்லாம் எதுக்கு சொல்லி ஊருக்குள்ளே சொல்லி வயசானவங்களை அவமானப்படுத்துறீங்கலாம் கேட்டுவிட்டோம். கேட்குறதே இல்லை. ஓஹோ அப்படி போகுதா கதை, இப்போ தாண்டி புரியுது எனக்கு. என்னமோ இது ரெண்டுத்துக்கும் எப்போ பாரு லிங்க் இருந்திருக்கு. இங்கே நடக்கிறத அங்கே, அங்கே நடக்கிறத இங்கே. அதனால தான் அவன் நல்ல சரமாரியை கழி கட்டுற காட்டி சொல்லி, அன்னைக்கு நீங்கள் எங்கள் வீட்டு இடத்துல ஊட்ட கட்டாதீங்கன்னு சண்டை போட்டிங்களே, அன்னைக்கு உன்னை கேட்கறதுக்கு காரணம் என்ன, இந்த பொம்பளை சொல்லியிருப்பா எல்லாத்தையும்.
நேசம் தாண்டி நீ சொல்கிறது. ம், சரி விடு, ஃபஸ்ட்டு இவ கதையை கேட்போம். ஏட்டியே, ம் சரி, நீ வந்து கேட்க வேண்டியதானே? ஏன் எங்கள் வீட்டு ஆளுங்க வந்தால் கொஞ்சோண்டு சோறாக்குறீங்க, உங்கள் வீட்டு ஆளுங்க வந்தால் அப்படியே மண்டி கொட்டுறீங்களே, என் புருஷன் சம்பாதிக்கிறத நீங்கள் எப்படி வீணாக்கிறதுக்கு வந்திருக்கீங்களான்னு கேட்க வேண்டியதானே நீனு?
ஐயோ, அதை மட்டும் நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், என்னை சுட்டு கொண்டு போகும் இந்த பொம்பளை. ம், என்னமோ ஏதோ இந்த பொம்பளையோட தங்கச்சி பொண்ணா, அதை என் நாத்தனார். அந்த பொண்ணுக்கு என்ன வரிசை, தாய் மாமா வரிசை, சீர் வரிசை, அது இது என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் இழுத்து ஏன் புருஷன் தலையில் விடுதுன்னா, அந்த பொண்ணுக்கும் ஒரே பொண்ணாக இருக்கத்தால நாங்கள் தான் செய்யணும், நீங்கள் தான் இது பண்ணணும். பிறக்க போகிற புள்ள என்ன புள்ளுன்னு கூட தெரியலை. அந்த குட்டிக்கு ரெண்டு பயலும் இருக்கிறானுவோம். ம், இனி பிறக்க போகிற புள்ள பொம்பளை பிள்ளையா இருந்தால் ஏன் மவ வீட்டு பிள்ளைக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு இப்பயே பேசி இந்த பொம்பளை. ம் ம் அதெல்லாம் கொடுக்கா. ம், எப்படி திமிரா பேசியிருக்கு பெரிய புள்ள பேக்கிறது யார், யார் கட்டி கொடுக்கறது சொல்லு பார்ப்போம். யார் அதுக்கு மாப்பிள்ளை பார்க்கறது சொல்லுங்கள் பார்ப்போம் நீங்களே. எனக்கு எரிச்ச, நானும் எரிச்ச, எதுவும் பேச முடியல. ரெண்டாவது வந்து சரி எதுக்கு இதுக்கிட்ட நம்ம தேவையில்லாத வாயை பேசுவோம்ட்டு. அந்த பொண்ணு மட்டும் வந்தால் என்ன, என் நாத்தனார் வந்தால் என்னமோ சொந்த வீடு மாதிரி என்னென்ன வேலை பார்த்துட்டு, ஐயோ அதை எடுங்க அண்ணி, இதை செய்யுங்க அண்ணி, எனக்கு கால் வலிக்குது காலை அமுக்குங்க அண்ணி, என்னென்ன வேலை தெரியுமா சேர்த்து சொல்லு பார்ப்போம், நீங்களே சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாவது ஒரு சொந்த நாத்தனாரை கூட அப்படி சொல்ல மாட்டாள் அவருக்கு பயந்துக்கிட்டு. இப்போ உள்ள இந்த அக்கா தங்கச்சி மவளு இருக்கிற அளவு பாருங்க, இவ்வளோதான் ரொம்ப பிரச்சனை. ம், க்கிட்டு எப்போ பாரு அவளுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும், என் தங்கச்சிக்கு இதை செய்யணும், போகணும் வரணும், பெரிய தலைவலி கோலமாக இருக்குது. நாத்தனார் இருந்தாலும் தொல்லையாக இருக்குது, இல்லைனாலும் தொல்லையாக தான் இருக்குது. சரி சரி, நான் என்ன சொல்கிறேன்னா உன் மாமியார்கிட்ட பார்த்து இருந்துக்க, இதை சொல்லலாம்ட்டு தான் நாங்கள் வந்தோம். ம், என்ன சொல்கிறது, நீ பார்த்து சூதானமாக நடந்துக்க, ரொம்ப க்ளோஸாக பேசாத, ரொம்ப இழையாத குழையாதடி பிரியா. ம், பார்க்க பாவமாக.